இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நவராத்திரி எதற்காக கொண்டாடுகிறார்கள்??? சித்தன் அருள் 1533. அக்டோபர் 19, 2023 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் மானசா தேவி மலைக்கோவில், ஹரித்துவார், உத்தரகண்ட் மாநிலம். ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாகவே நலன்களாகவே இன்னும் இன்னும் ஆசிகள் பின் கொடுக்க கொடுக்க இறைவன் தயாராகிக் கொண்டே. ஆனாலும் மனிதன்தான் அதை ஏற்க முடியாமல் எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றான். இவை எல்லாம் அப்பனே வாக்குகளில் வாக்கியத்தில் அதாவது பல வாக்கியத்தில் கூட பின் யாங்கள் செப்பிவிட்டோம். அப்பனே இவ் நவராத்திரி எதற்காக கொண்டாடுகிறார்கள்??? ஏற்கனவே சொல்லிவிட்டேன். முன்னோர்கள் எவ்ரூபத்திலும் வரலாமப்பா. வரவேற்க நீங்கள் தயாராக இருப்பீர்களா என்றால் இல்லையப்பா. ஒவ்வொரு இல்லத்திலும் எத்தனை முன்னோர்கள் இறந்திருக்கின்றார்கள்??? முன்னோர்கள் அவைதான் அதாவது அணு அணுவாக அதாவது ஆன்மா ஆன்மாவாக நுழையும் பொழுதுதான் அனைத்து தெய்வங்களை கூட வீட்டில் வைத்து ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயம் உன் முன்னோர்கள் அங்கு வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்கள் என்றுதான் அனைத்தும் தெய்வங்கள் அதாவது சிலைகள் ஆகவே சிறு சிறு சிலைகளாக வைக்கின்றார்கள் என்பேன் அப்பனே.
கொலு பொம்மை வீட்டில் கொலு வைக்கும் பொழுது கணபதி முதல் அனைத்து தெய்வங்கள் சிலைகள் சிறு சிறு மண் பொம்மைகள் வைத்து பூஜை செய்வதை பற்றி குருநாதர் குறிப்பிடுகின்றார். ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயம் முன்னோர்கள் அங்கு வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. யாராவது நிச்சயம் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுதுதான் வாழ்க்கை மாறுமே தவிர, அதாவது மகாளய பட்சையில் மகாளய அமாவாசை காலங்கள் கூட யான் சொன்னேன் அப்பனே. அவர்கள் முன்னோர்கள் மகிழ்ந்து இங்கு வீட்டில் மண் பொம்மைகள் கொலுவைக்கும் பொழுது வந்துவிடுவார்கள். நீங்கள் வரவழைக்க தயாராக இருக்க வேண்டுமே தவிர யாங்கள் அதை பயன்படுத்துவதில்லை, இதை செய்ய மாட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் இறைவன் முன்னோர்கள் கூட ஒரு உடம்பிற்குள் பல்லாயிரம் கோடிக்கணக்கான நுண்ணிய துகள்கள் செல்கள் இருக்கின்றது. இறக்கும் பொழுது அவை பல்வேறாக வெடிக்குமப்பா. எவை என்று புரியாமல் கூட எங்கெங்கோ செல்கின்றது அப்பனே.
மனித உடல் இறப்பை அடையும் பொழுது அந்த செல் அணுத்துக்கள் எல்லாம் ஒரு குண்டு வெடித்து சிதறுவது போல அந்த அணுத்துக்கள் எல்லாம் பல்வேறாக வெடித்து சிதறி வெளியே பரவும்.
அவையெல்லாம் ஒன்று சேர்த்து கெட்டியாக அதாவது மண்ணாக பிடித்து உருண்டையாக பிடித்து வைத்தால்தான் வீட்டில் மண் பொம்மைகள் கொலுவைக்கும் பொழுது அதாவது காந்தகம்தான் இறைவன் அப்பனே. காந்தகத்தில் அதை முன்னோர்கள் இட்டுவிட வேண்டும் என்பேன் அப்பனே.
அப்பொழுதுதான் மோட்சம் கிடைக்கும் என்பேன் அப்பனே. இல்லை என்றால் மோட்சம் கிடைக்காதப்பா. இதனால் மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து எடுத்து கஷ்டங்கள் பட்டு பட்டு ஆனாலும் இன்னும் பல பேர்கள் பிறவிகள் வேண்டும் வேண்டும் என்று கூட ஆனாலும் ஒரு பிறவியில் சந்தோஷமாக இருந்துவிட்டால் மறுபிறவி வேண்டும் என்று சொல்வார்கள் அப்பனே. ஆனால் மறுபிறவி பிச்சை நிலை ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும் அப்பனே. ஆனால் பிறவியே வேண்டாம் என்று கூட இப்படி தேவையா பிறவி? சித்தர்கள் யாங்கள் பல கண்டுபிடிப்புகளை பிடித்து பிடித்து எப்படி எல்லாம் மனிதன் வாழ்ந்தால் அனைத்தும் விரும்பியதெல்லாம் பின் தானாகவே செய்து கொள்ள முடியும் என்பதை எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு மக்களுக்கு கூட உண்மை நிலைகளை புரிய வைத்து அதற்காகத்தான் அப்பனே யாங்களும் கூட இறைவனையாராலும் இறைவனை கூட நெருங்கவும் முடியாதப்பா. எங்கள் அருள்கள் பெற்றிருந்தால் இறைவனை நெருங்கவும் முடியும், அனைத்தும் சாதிக்கவும் முடியும் அப்பனே. எங்கள் அருள் இல்லாமல் இறைவனையும் நெருங்க முடியாது, ஒன்றும் செய்ய இயலாது. சொல்லிவிட்டேன் அப்பனே. இன்னும் பொய்கள்பா எதை என்று அறிய அறிய. அதனால் தேவி எவ்ரூபத்திலும் வரலாம். நவநாட்கள் நவராத்திரி மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்பனே. நலன்கள் ஆசிகள் அப்பனே. இன்னும் இன்னும் வாக்குகள் பலமாக இருக்கின்றது. சொல்கின்றேன் அப்பனே நலன்கள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.